Bifomani teya oremus requiem aeternam dona eis Domine et lux perpetua luceam Dei feniteam oremus. என்ன பேர்? Reetha. ரீத்தாம்மா, ரீத்தான்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க. மதர்லாம் Reetha, அது மாதிரி பேர். அம்மா வேண்டாம், Reetha போ. Reetha ராஜே, ராஜே என் புருஷனை பேர். இந்த வயசுல பதினஞ்செல்லாம் கழிஞ்சதும் பிறகு இந்த சிஸ்டர்மார் இருந்தாங்களா, அப்போ டான்ஸ் எல்லாம் சொல்லி தருவாங்க, கும்மி அடிப்பாங்க. எட்டு பேர் கூடி நாலு கலர் சாரி, எட்டு சாரி, நாலு கலர், இரண்டு ரெண்டு ரெண்டு ஒரு ஜோடி எடுத்து அடிச்சு அது கும்மி அடி சுற்றி அடிக்கும். அந்தம் பொருந்திய நந்தவனத்தில் கூடி விளையாடுவோம். அந்தம் பொருந்திய நந்தவனத்தில் கூடி விளையாடுவோம். அற்புத மாமையில் ஆடிடும் சோலையில், அற்புத மாமையில் ஆடிடும் சோலையில் கூடி விளையாடுவோம். அந்தம் பொருந்திய நந்தவனத்தில் கூடி விளையாடுவோம். அந்தம் பொருந்திய நந்தவனத்தில் கூடி விளையாடுவோம். அற்புத மாமையில் ஆடிடும் சோலை, அற்புத மாமையில் ஆடிடும் சோலை கூடி விளையாடுவோம். கூர்விழி மாதர்கள் மாலை பொழுதின் அன்பு கொண்டு வாழவே. கூர்விழி மாதர்கள் மாலை பொழுதின் அன்பு கொண்டு வாழவே. அற்புத மாமையில் ஆடிடும் சோலை, அற்புத மாமையில் ஆடிடும் சோலை கூடி விளையாடுவோம். அந்தம் பொருந்திய நந்தவனத்தில் கூடி விளையாடுவோம். அந்தம் பொருந்திய நந்தவனத்தில் கூடி விளையாடுவோம். மத்தள தாளம் மிருதங்கம் இசைக்க வேணுகனம் ஒலிக்க. மத்தள தாளம் மிருதங்கம் ஒலிக்க வேணுகனம் ஒலிக்க. அற்புத மாமையில் ஆடிடும் சோலை, அற்புத மாமையில் ஆடிடும் சோலை கூடி விளையாடுவோம். அந்தம் பொருந்திய நந்தவனத்தில் கூடி விளையாடுவோம். கூர்விழி மாதர்கள் மாலை பொழுதின் அன்பு கொண்டு கூடவே. இசை கீதங்கள் எங்கும் முழங்க இதவேலி காலமாமே. அற்புத மாமையில் ஆடிடும் சோலை, அற்புத மாமையில் ஆடிடும் சோலை கூடி விளையாடுவோம்.
அந்தம் பொருந்திய நந்தவனத்தில் கூடி விளையாடுவோம்.
உங்களுக்கு இந்த பாடும் வரம், பாடக்கூடிய இந்த திறமை வந்து உங்களுக்குள்ள இருக்கிறத எப்போது நீங்க கண்டுபிடிச்சீங்க?
நான் பதினாலு பதினஞ்சு வயசுலேருந்தே தேவாலயத்தில் பாடு. எங்கள் வீடு பக்கத்தில். அப்போ சிஸ்டர்மாரெலாம் இல்லை, பெரியவங்கெல்லாம் பாடுவாங்க. அந்த பாட்டு இந்த பிரதரை ஃபாதரை வந்தால் அவங்க பாடி சொல்லி தருவாங்க. எனக்கு யார் பாடுதுன்னு தெரியல. அவ்வளோ நிறைய பாட்டெல்லாம் எனக்கு தெரியுது, வேற ஒருத்தரும் தெரியுது இல்லை. கடவுளே, இந்த பாட்டு எனக்கு யார் சொல்லி தந்தா, இந்த டீ இந்த சக்தியெல்லாம் எனக்கு யார் தந்தா? நான் கடவுள்கிட்ட கேட்பேன். அப்பாவை இப்பெல்லாம் பேசுவேன் அவர்கிட்ட. அப்படி எனக்கு ஒரு ஆசை, ஒரு ஒரு திம்பு, ஒரு ஒரு சக்தி தந்தது போல் அவர் எனக்கிட்ட இருந்து எனக்கு அப்பா பேசுறது போல் எனக்கு ஒரு தைரியம். அன்றைக்கு பாடி பாடி வரும்போது நிறைய பாட்டெல்லாம் எனக்கு தெரியுது. அப்போ ஃபாதர்லாம் சொல்லுவாங்க, ஆண்டி ரீதாண்டி உனக்கு இந்த பாட்டெல்லாம் யார் சொல்லி தந்தா? ஃபாதர் எனக்கு தெரியல, யார் சொல்லி தந்தது எனக்கு யாரும் இல்லை. இந்த கேட்டு பாருங்க, ஊரில் எல்லா ஆளும் எல்லாரும் கொண்டாடுவாங்க அந்த பாட்டு. ரீதாண்டி பாடுவாங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஃபாதர்லாம் சொல்லுவாங்க, நல்லா இருக்கு இந்த பாட்டெல்லாம் நல்லா இருக்கு. கேட்க அர்த்தம் இல்லாமல் உள்ள பாட்டு, டியூனல் பாட்டு எனக்கு இஷ்டப்படும். கிறிஸ்துமஸ் பாட்டு நிறைய வருது, காணாது தெரியும்.
நீங்க பதினஞ்சு வயசுல இருந்து ஆலயத்துல பாட தொடங்கி உங்களுக்கு இப்ப எண்பத்தஞ்சு வயசு ஆகுது.
வந்து கோயில பாடுது. எனக்கு எண்பத்தி அஞ்சு வயசாச்சு.
ஓகே. எத்தனை வகுப்பு வரை படிச்சிருக்கீங்க? ஆமா,
கிளாஸா இந்த கொல்லியா சார் உண்டு, அவர் நானும் ஒரு அஞ்சாம் கிளாஸ் படித்தோம். நான் முடிக்கல அஞ்சாம் கிளாஸ். மலையாளம் ஒரு கன்னியாகுமரி இருந்தாங்க நம்ம மேடையில்.
எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
ஆ
எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
பிரைமரி ஸ்கூலில், ஹைஸ்கூலில் வரல, பிரைமரி ஸ்கூலில்.
வயசுல வந்து
அப்போல்லாம் வடக்குள்ள இந்த வின்சென்ட் சார்லாம் மார்த்தாண்டத்தில் வந்துடுவாங்க, மாப்பிள்ளை முன்னாடி வருவாங்க. மூணாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிப்பேன். எல்லாம் அடிக்குவாரு சார்.
எதனால படிப்பை நிறுத்துனீங்க அஞ்சாம் வகுப்பு?
சிஸ்டர்மார் இருந்தாங்க இங்கே மடத்தில்.
ம் ம்
அப்போ ஃபாதர் சொன்னாங்க, ரீதாம்மா மாத சிஸ்டர்லாம் வர்றாங்க, இந்த மேடையெல்லாம் சுத்தம் பண்ணணும், இங்கே தான் வர்றாங்க. இப்போ மடம் கட்ட இல்லையா, மடத்துக்கு வேண்டியதை கொடுக்கலாம். நான் புத்தந்தூரில் போயிருக்கேன் இப்படி சொன்னார் ராயப்பன் சாமி காலத்தில். ஒரு அப்படி இருந்தால் சரியா. அங்கே தையல், எந்த பூ வரைச்சாலும் அந்த தையல் எல்லாம் எனக்கு தெரியும்.
ம்.
நூல் போட, சூதியில் நூல் போட கஷ்டம். அது பூவெல்லாம் போட்டு தைக்குவேன். இப்போ ஆறா எந்த பூ வரைச்சி இருந்தாலும் எந்த தையலும் போட்டு நான் தைக்குவேன். நூல் போடணுமே, ரெண்டு கலர் நூல் உண்டு, அந்த நூலெல்லாம் போட்டு தைக்குவேன்.
அந்த காலத்துல குறிப்பாக கத்தோலிக்க திருச்சபை ஆலயங்கள்ல, ரோமன் கத்தோலிக்க திருச்சபை ஆலயங்கள்ல லத்தீன்ல தான் பாஷை இருந்தது.
லத்தீனில் பாட்டு, லத்தீனில் பாடம். ஆ லத்தீனில் ரெஜிங்குயோமினியா Venitea oremus requiem aeternam dona eis Domine et lux perpetua luceam Dei Venitea oremus.
அப்படிப்பட்ட ஒரு பாட்டு.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், நிறைய தெரியாது. அது என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியாது, ஒரு அக்ஷரம் கூட எனக்கு தெரியாது. ஃபாதர்லாம் கேட்பாங்க, எப்படி படிச்சீங்க? ஃபாதர் எனக்கு ஒரு அக்ஷரம் எனக்கு தெரியாது, அர்த்தம் தெரியாது. அப்போ கிளாடன் ஃபாதர் இரவுந்துற அவர் அந்தோனியார் குருசால் பெருநாள் வந்தார். அவர்கிட்ட லிவன் ஃபாதர் விருந்த கூத்தர அவர் நம்ம ஊரில் இருந்தார். ரீத்தாண்டிக்கு லத்தீன்லாம் தெரியும். ரீத்தாண்டி கோயிலில் போகிறேன் விളിச்சாரு நம்ம போனேன். அது உங்களுக்கு லத்தீன்லாம் தெரியுமா? இல்லை, எனக்கு ஒரு அக்ஷரம் தெரியும், நான் படிக்கவே இல்லைன்னு தெரியும் தெரியாது. இல்லை பாட்டு தெரியுமா? பாட்டு Libera தெரியும் அப்படின்னு. மரிச்ச ஃபாதர்லாம் மரிச்சா இந்த Libera சிமித்தரில் பாடுவாங்கல்ல, அது எனக்கு தெரியும். Libera me Domine de morte aeternam in die tremendar quandar celi mus bendisom aeteram judica re saeculum verna incem requiem aeternam dona eis Domine et lux perpetua luceam Dei libera me Domine de morte aeternam in die tremendar quandar celi mus bendisom aetera. அக்ஷரம் ஒரு எனக்கு தெரியாது. அப்போ ஃபாதர் கேட்டாங்க, அக்ஷரம் அக்ஷரம் எனக்கு சொன்ன அர்த்தம் தெரியாது. அப்போ கிளாடியன் ஃபாதர் தமிழில் சொல்லி தராரு. இப்படி அங்கே லத்தீன் நம்ம இந்த தமிழில் ஆத்மாக்கள் பாடுவோமே அதில் சொல்லி தந்தார். எனக்கு தெரியும் தெரியும், அந்த அ- அக்ஷரம் தெரியாதுன்னு ஃபாதருக்கு நல்ல இஷ்டம்.
இந்த மரண நேரங்கள்ல இந்த பாடல் பாடுறீங்க. அதே மாதிரி திருமண நிகழ்வுகள்ல அதை போல் பாடுறீங்க.
பா அதுவும் கல்யாண பாட்டு உண்டு. மங்களமாம் திருநாளாம் மணவீசும் இந்நாளில், மங்களமாம் திருநாளாம் மணவீசும் இந்நாளில், பாலில் ஜலம் கலந்த விதமாய் இவர் இருவரும் பலருவராகி, பாலில் ஜலம் கலந்த விதமாய் இவர் இருவரும் பலருவராகி இப்பாரில் ஒருமை பெற்றொரு நாளில் வளர்மேரி சுதனே அருள் புரிவீர். இப்பாரில் ஒருமை பெற்றொரு நாளில் வளர்மேரி சுதனே அருள் புரிவீர். மங்களமா திருநாளாம் மணவீசும் இந்நாளில் மணமகன் செல்வன் இவனும் மணமகள் செல்வி இவளும் வாழ்ந்து மகிழ்ந்து சுகனுகழ்ந்து உன்னை பணிந்து நிதம் வாழ்க. வாழ்ந்து மகிழ்ந்து சுகனுகழ்ந்து உன்னை பணிந்து நிதம் வாழ்க. மங்களமாம் திருநாளாம் மணவீசும் இந்நாளில் மங்களமாம் திருநாளாம் மணவீசும் இந்நாள். கூவம் குயலும் ஜோடி போல ராவும் இணையும் போல வாழ்க. கூவம் குயலும் ஜோடி போல ராவும் இணையும் போல வாழ்க. பெந்து ஜனங்கள் செல்வம் பெருத்து சல்மைந்தர் மிகிழ்ந்து நன்ற செழித்து. பெந்து ஜனங்கள் செல்வம் பெருத்து சல்மைந்தர் மிகிழ்ந்து நன்ற செழித்து. சிந்தை ஒழித்து உன்னை நினைந்து சிந்தை ஒழி உன்னை நினைந்து தேவ சந்ததம் வாழ்க இவர் வாழ்க. மங்களமாம் திருநாளாம் மணமீசும் இந்நாளில்.
Libera தவிர வேற என்ன பாடல் உங்களுக்கு தெரியும்?
Laudate அதுன்னா மணவர் மணவரை உத போடுவாங்க பண்டு லத்தீன் காலத்துல மணவரை உதவும் சாமி லாவலாத்த பாடுவார்.
Laudate அப்படின்னா ம் ம்
நான் கூட போவேன்.
அந்த மணவரைக்குள்ள போவீங்க, போய் அந்த இதை
லாவதா ஆ புருஷன் பெஞ்சாமி முட்டில் இருப்பாங்க, அவன் கும்பிட்டு இருக்கணும். இந்த Libera எப்படி பா இந்த லாவலாத்தையோடு பாடுவார், நான் கூட பாடு.
இல்லை வீட்டில் போக மாட்டீங்களா?
வீட்டில் தான் மணவர் இல்லை, மணவரை போட்டு இருக்கும் புருஷன் பெஞ்சான் வந்திருப்பாங்க.
வீட்டில் ஓகே. ஆனால் இப்போ அந்த மாதிரி பழக்கங்கள் இல்லை நம்ம ஊர்ல.
இப்போ அதாங்க இல்லை, இப்போ சும்மா போடுறாங்க, மணவரில் ஏறுறாங்க, இருக்குதாங்க. பறை போடுவாங்க. ஐயா இந்த என்ன கச்சையில் கச்சையில் வரணும், இந்த பன்னிரெண்டு மூணு துணி வாங்கி கொடுப்பாங்க, அதில் வச்சு தான் வாங்கிக்கணும். அந்த லாவிலாத்த பாடுவாங்க. இந்த மாதாவுக்கு ஒரு பெருனா வரும், அப்போ லாவிலாத்த கடைசியில் பாடுவாங்க.
அந்த மணவரை அந்த மணவரையில பாடக்கூடிய அந்த லத்தீன் பாஷையில் உள்ள Laudate பாடுவீங்க.
ஆ Laudate Domine omne gente, Laudate omnes populi, quoniam confirmator superno misericordiam tuam, Espiritu Domine more din aeternam. Gloria Patri et Filio et Spiritui Sancto, sic cum erat in principio et nunc et semper et in saeculum saeculorum. Amen.
எத்தனாவது வருஷத்திலிருந்து இந்த லத்தீன் பாஷையிலிருந்து நம்ம மலையாள பாஷைக்கு மாறணும்?
இப்போ சாமியார் மாற மாற வருவாங்க இல்லையா, அப்போ அவங்களே மாற்றி மாற்றி எடுப்பாங்க.
அந்த ஆண்டு ஞாபகம் இருக்கா? எத்தனாவது ஆண்டுல அது மாற்றம் வந்துச்சு?
அதெல்லாம் தெரியாது. பண்டே அது வந்தாம போன அப்படி இருக்கும்.
லத்தீன் பாஷையிலிருந்து மலையாள பாஷைக்கும் தமிழ் பாஷைக்கும் மாறினப்போ இல்லை உங்களுக்கு அது சந்தோஷமா இருந்ததா அந்த மாற்றம்?
ஆ அச்சரம் தெரியாத என்ன செய்ய, அர்த்தமே தெரியாது. ஃபாதர் இல்லைங்க, ஃபாதர் இருக்கிற அர்த்தமும் தெரியாது, ஒரு அக்ஷரம் தெரியாது. எப்படி எனக்கு கடவுள் தந்தது தெரியல. உங்களை கடவுள் வச்சிருக்காரு, நீ பாடி சுதிக்கணும், நான் மரணம் வரை பாடலாம் சொல்லியாச்சு.
அப்படி அந்த பாஷை மாற்றம் ஏற்பட்ட போது நீங்க பாடின ஒரு
அல்பிரியனே என்னேசு நாயகனே எப்போது வரும், அல்பிரியனே என்னேசு நாயகனே எப்போது வரும், என் கண்ணீர் துடைச்சிடுவான் அங்கேயே ஆசுவாசிப்பான், என் கண்ணீர் துடைச்சிடுவான் அங்கேயே ஆஸ்வசிப்பான், என்னேசுவே வானமேக வேகம் வந்திடணே, மல்பிரியனே என்னேசு நாயகனே எப்போது வரும்.
நீங்க இந்த பாடல்கள் பாடும்போது ஃபாதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாம் உங்களை பாராட்டியிருக்காங்க. அதே மாதிரி பொதுஜனங்கள் வந்து உங்களுக்கு பாராட்டு சொன்ன அந்த ஒரு
ஆ ஸ்டேஜில் ஏறின உடனே எல்லாம் அந்த குழந்தைகள் எல்லாம் ஆடி ஆடி பாடுவாங்க. ஒரு ஒரு சினிமா பாடு எனக்கு தெரியாது, இல்லை டிவியில போடுறதில்ல, அந்த சவுண்டு கேட்டு எனக்கு தெரியும். என்ன ஒரு சினிமா பாடு, ரசிக்க சிமனவா ஜொலிக்கும் உடையணிந்து களிக்கும் நடனம் புரிவோம், அதை நினைக்கும் பொழுது மன இனிக்கும் விதத்தில் சுகாளிக்கும், இப்படி ஒரு பாட்டுண்டு. அப்போ சாவி என்னாரு, ஆண்டி Reetha ஆண்டி இதை நீ பாட்டாட்டு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் ஆடுங்க.
ரெண்டு பிரைஸ் ஒரு மறந்து வச்சு.
பாட்டுக்கும் டான்ஸுக்கும் சேர்ந்து பாட்டுக்கும் டான்ஸுக்கும் சேர்ந்து இரண்டு பரிசு கிடைக்கும்.
என்னப்பா ஆ பாட்டு ஒரு ஒரு கிறிஸ்துமஸ் பாட்டு படிச்சேன். அது மாதிரி கேட்டா கிறிஸ்துமஸ் பாட்டு.
ஆ.
அதிகாலையில் பாலனை தேடி செல்வோம் நாம் யாவரும் கூடி, அந்த மாடனையும் குடில் நாடி தேவபாலனை பணிந்திட பாடி வாரீர் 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 நாம் செல்லுவோம். அன்னை மரியின் மடி மேலே மன்னன் மகமாகவே தோன்ற, அன்னை மரியின் மடி மேலே மன்னன் மகமாகவே தோன்ற, விண் தூதர்கள் பாடல் பாட விரைவாக நாம் செல்வோம் கேட்க. அதிகாலையில் பாலனை தேடி செல்வோம் நாம் யாவரும் கூடி, அந்த மாடடையும் குடில் நாடி தேவபாலனை பணிந்திட பாதி.
துக்க சிந்து பாடின அனுபவங்கள் இருக்கா?
நான் பாவி பெற்றெடுத்தேன் மண்ணுலகில் கையளிக்க, இந்த கோலங்கொள்வதற்கோ உன்னை நான் வளர்த்தி வந்தேன். நான் பாவி பெற்றெடுத்தேன் மண்ணுலகில் கையளிக்க, இந்த கோலம் கொள்வதற்கோ உம்மை நான் ஈன்றெடுத்தேன். வெளியிலேருந்து நாலு ஆள் வந்திருந்தாங்க. துக்க சிந்தெல்லாம் கொடுத்தேன், எல்லாம் கொடுத்து எல்லாம் அச்சடிச்சு எடுத்தாங்க. அடி அஞ்சு ஆறு அடி படித்தா மத்தியமா டிஎன் இதெல்லாம் நான் அச்சடிச்சு எடுத்தேன். புஸ்தகம் அச்சடிச்சு கொண்டு வந்து சொன்னாங்க.
நீங்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரங்கள்ல பாடக்கூடிய நல்ல உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாடல்.
கடவுள் உனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நீ என்ன தந்தாய், என்ன தந்தாய், நீ என்ன தந்தாய். கடவுள் எனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன், என்னை தந்தேன், நான் என்னை தந்தேனே.
அஹ்
மறுபடி ஆத்தித்தடி நீங்க கேட்க நீங்க என்னட்ட கொடுத்தாயான்னு அது அது கொஞ்சம் தெளிஞ்சு ரெண்டாவது எடுக்கும்போது கொஞ்சம் ஒய்த்தி எடுக்கணும். அதுக்கு இந்த ரீத்தாபுரத்தில் பத்து பிள்ளை பாட்டுச்சு இந்த பாட்டு, அஞ்சு ஆண் அஞ்சு பெண் மட்டும். அந்த அஞ்சு லைனு ஆத்தி எடுத்தா ஆண் பிள்ளை தாத்தி எடுப்பாங்க, பெண் பிள்ளை கொஞ்சம் வைத்து எடுப்பாங்க. இதே கொடுத்தேனே செய்தேனே பார்த்தேனே அப்படின்னு அது எனக்கு பிடிச்சது. இந்த புஸ்தகம் எனக்கு எனக்கு நாங்கள் அச்சடிச்சுதான்.
நீங்க சோர்வா இருக்கும்போது பாடக்கூடிய ஒரு பாடலை பாடுங்க.
ஆண்டவர் நம்மகிட்ட கேட்குவார், நமக்கு உதவி செய்து. இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன், வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன், உன்னை நானே தெரிந்து கொண்டேனே மகனே மகளே, உன்னை நானே தெரிந்து கொண்டேனே, உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே, உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே, ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன், கைவிட மாட்டேன். இந்த வருஷம் எனக்கு உயிர் இருந்தா இதை படிக்கணும். கல்வாரியே கல்வாரியே கடவுளின் மகன் நிலை கண்டாயா, கல்வாரியே கல்வாரியே கடவுளின் மகனிலை கண்டாயா. ஆளுநர் பிலாத்துவும் அச்சத்தினால் ஆண்டவர் இயேசுவை தீர்ப்புமிட்டார். வானமும் வையமும் படைத்தவரோ மானிட தீர்ப்புக்கு தனி கொடுத்தார். வானமும் வையமும் படைத்தவரோ மானிட தீர்ப்புக்கு தனி கொடுத்தார். கல்வாரியே கல்வாரியே கடவுளின் மகனிலை கண்டாயா.
இதுவரையிலும் எங்க Thoothoor Today நேயர்களோடு உங்கள் பாடல் அனுபவங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.